வீட்டிலையே சீயக்காய் அரைக்கிறதுக்கு 1 கிலோ சீயக்காய் எடுத்திருக்கேன் நான். இந்த சீயக்காய் கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு 1/4 கிலோ வெந்தயம், கோரைக்கிழங்கு நான் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த கோரைக்கிழங்கு வந்து முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா வாசமும் கொடுக்கும். அதுக்கு கோரைக்கிழங்கு 100 கிராம், 1/4 கிலோ பச்சை பயிறு இல்லை பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது 1/4 கிலோ. ரோஜா இதழ் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், உங்களுக்கு தேவை நீங்கள் நிறைய சேர்த்துக்கலாம். இது வந்து நன்னாரி வேர், நல்லா வாசம் கொடுக்கும், நல்லதும் குளிர்ச்சியும் கொடுக்கும். இது கொஞ்சம் நன்னாரி வேர், வெட்டி வேர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கூடவே கருவேப்பில்லை, மருதாணி, மருதாணி பூ கொஞ்சம் எடுத்திருக்கேன், செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, இது எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சுக்கணும். இது கூடவே கொஞ்சமாக இப்போ நான் பூந்தி கொட்டை, அது இல்லாமல் ஆவாரம் பூ, பூந்தி கொட்டையை நசுக்கிட்டு உள்ளே விதையை எடுத்துகிட்டு சேர்க்கணும். இது எல்லாத்தையும் நல்லா காய வச்சுட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சா நம்ம சீயக்காய் பொடி ரெடி. இதை நம்ம கஞ்சி தண்ணியிலையோ இல்லை தண்ணியிலையோ கலந்து நம்ம தலைக்கு தேய்ச்சி குளிச்சோம்னாக்கா நல்லாவே முடி வளரும். செஞ்சு பார்த்துருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.